உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. வழக்கம் போலதான் நம்மால சனிதான். சனி வக்ரம், ஊர் ஃபுல்லா சனி வக்ர பயிற்சி ஆகிறதே. என்ன பலன்கள் எல்லாம் ஏற்பட போகிறது? ராம்ஜி சார் எங்க? சனியுடைய பிராண்ட் அவர் தான். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? இந்த வார்த்தையை பட்டி தொட்டி வரைக்கும் கொண்டு போய் சேர்த்தேன். இந்த சனீஸ்வர பகவான் முடிவு பண்ணிட்டார்னா என்ன வேணாலும் தருவார். ஆனால் சனியை பத்தி நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? ப்ராப்ளமேட்டிக் காடுன்னு நினைக்கிறோம். சத்தியமா கிடையாது. நவம்பர் 27ஆம் தேதி வரை தன் சொந்த கதியிலே வக்கரமாகிறார். வக்கரம்னா என்னன்னா தான் இருக்கும் இடத்திலிருந்து ரிவர்ஸ்ல செயல்படுறது. ஒரு நல்லவனுக்கு வக்கரம் வந்தா கெட்டவன் ஆயிருவான், கெட்டவனுக்கு வக்கரம் வந்தா நல்லவன் ஆயிருவான். ஸோ சனி உங்க ஜாதகத்திற்கு உங்க ராசிக்கு நல்ல ஸ்தானங்கள்ல இருக்கிறவரா இருந்தா மாறுபட்ட பலன்கள் நடக்கும். கெட்ட ஸ்தானங்கள்ல இருக்கிறதா இருந்தா நன்மை நடக்கும். ஒரு வார்த்தையில சொல்றதா இருந்தா ஏழரை சனிக்காரங்கள்லாம் இருக்காங்கல்ல, யாரு? கும்பம், மீனம், மேஷம். அஷ்டம சனிக்காரங்கள்லாம் இருக்காங்கல்ல, யாரு? சிம்மம். எல்லாருக்கும் லீவுங்க, அவ்வளவுதான். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு சனி தான் நம்ம ரோக சனி, துலாம், எல்லாருக்கும் விடுதலை விடுதலை விடுதலை. ஸோ சனி பகவான் இந்த வக்கரகதியிலே ஒரு 5 மாசம் நம்மளை கூண்டை திறந்து விட்டு விடுதலை கொடுக்குறார். போயிட்டு வாப்பா, போய் சம்பாதிச்சு வச்சுக்க, மீண்டும் 138 நாள் கழிச்சு சந்திப்போம் அப்படின்னு அனுப்பி விடுறார். இந்த 138 நாள்ல என்னென்ன பலன்கள் எல்லாம் ஏற்பட போகிறது, யார் யாரெல்லாம் வீடு வாங்க போறீங்க சார்? அந்த இத்தனை 2.5 வருஷத்துல பண்றத 130 நாள்ல பண்ண போறார் சார். அப்ப யார் யாரெல்லாம் கோடீஸ்வர யோகத்தை அடைய போகிறீர்கள், திடீர் மாற்றமும் ஏற்றமும் யாருக்கு ஏற்படும் என்பதை ராசி ரீதியாக நாம் பார்த்து விடலாம். மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்ரம் என்ன பலன்களை தரப்போகிறது என்றால், மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே 11 12 குடையவன், 12 குடையவன் வக்ரம் பெறுகிறான். ஜென்ம சனி வக்கரமாகிறார். இதான் பெரிய விஷயம். ஜென்ம சனி வக்கரமாகும் போது ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் சொல்லும் போது என்ன சொல்றோம்? இந்த ஜென்மத்துக்கு உன் மூஞ்சில முழிக்க மாட்டேன், எப்படியே இந்த ஜென்மத்துக்கு உன் முகத்துல முழிக்க மாட்டேன்னு சொல்றோம். இந்த ஜென்மம் அப்படின்னா என்ன அப்படின்னா வாழ்க்கையிலேயே என்று பொருள். அந்த ஜென்ம சனி வக்கரமாகும் போது, சார் நான் பார்த்துருக்கேன், இத்தனை நாள்ல நீ இறந்து போயிடுவ, இத்தனை நாள்ல உனக்கு வந்து பிரச்சனை வந்துடும், இத்தனை நாள்ல உயிருக்கு ஆபத்துன்னு சொன்ன டாக்டர்ஸ் ஜென்ம சனி வக்கரமாகி பெரிய பாடி பில்டரா மாறிடுவாங்க. பெரிய பாடி பில்டரா மாறிடுவாங்க. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. அதுதான் சனி. சனியினுடைய பேரம்சம் அதுதான். சனியை ஸ்டாப் பண்ணவே முடியாது யாராலையும். காரணம் என்ன அப்படின்னா, சனி வந்து அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு பலசாலி. அசுர தயாநிதி ராகுவை போல சனியும் ஒரு பராக்கிரமசாலி. சனிக்கு பிடிச்ச கேள்வியெல்லாம் ஒன்னே ஒன்று தான், வேலை சரியா இல்லையா? வேலை பார்க்குறவனுக்கு சனி பகவான் கோர்ட்டில் முதலுரிமை, வேலை பார்க்குறவனுக்கு முன்னுரிமை, அவ்வளோதான். வேலை பார்த்துட்டே இருக்கிறவனுக்கு சனி பகவான் கூடவே இருப்பார். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே.
சாட்சாத் சனி உங்க கூடவே தான் இருக்கார். மீனராசிக்காரர்களுக்கு 3, 7, 10 கனெக்ட் பண்றார் இந்த வருடம். மீனம் மட்டும் கிடையாதுங்க, மீனம், மிதுனம், தனுசு 3 பேரும் உலக புகழ் பெற போறீங்க. பழைய வழக்குகள் எல்லாம் வெற்றி மேல் வெற்றி. 12 கூடிய சனி பகவான் வக்கரம் பெற்று ராசியில் அமரும் பொழுது வழக்குகளில் வெற்றி மேல் வெற்றி ஏற்படும். வெற்றி மேல் வெற்றி. எனக்கு விரயம், இதனால் எனக்கு விரயம் சார், அந்த விரயமெல்லாம் பாசிட்டிவாக மாறும். இதெல்லாம் சனி பகவானுடைய அருட்கடாட்சம். 12 கூடியவன் ராசி, ராசியிலே இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரமாகும் பொழுது எதிரிகள் உங்களை பார்த்து பயப்படுவாங்க. பிரச்சனை என்னவென்றால் மீனராசிக்காரர்களாம் ஒரே ஒரு விஷயம், என்னை யார் வேணா எதிரின்னு நினச்சிக்கோ, எனக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. என்னை யார் வேணா எதிரின்னு நினச்சிக்கோ, எனக்கு அது பெருமை தான். ஆனால் நான் யாரை எதிரி நினைக்கிறேனோ அவன் எனக்கு எதிரி. இதுதான் சனி கொடுக்குற மனநிலை. காம்படிஷனாக சனி பகவான் தனக்கு எதிராக யாரையும் வைக்கிறது இல்லை. You have no competitions. எதிரின்னு யாரையாவது நினைச்சு அவனை நான் ஏன் ப்ரமோட் பண்ணணும், எனக்கு எதிரியே கிடையாது. அது அந்த அளவுக்கு நன்மைகளை உண்டாக்குவார். இருந்தாலும் 11 கூடிய லாபாதிபதி, அவருக்கு நண்பர்கள்னு ஒரு பேரும் உண்டு. அவர் வக்கரம் பெறுவதால் தேவையற்ற நண்பர்கள் சகவாசம் ஏற்படும். மீனராசிக்காரர்களுக்கு ஆணோ பெண்ணோ தேவையற்ற நண்பர் சகவாசம் என்பது நிச்சயம் ஏற்படும். நண்பர்களோடு சேர்ந்து நான் ஊட்டி போக போகிறேன், கொடைக்கானல் போக போகிறேன்னு சுற்றுலா போனீங்களோ அன்னைக்கு போச்சு ஃபேமிலி, அன்னையோட மறந்துட வேண்டியதான். தீய பழக்கங்கள் வருவதற்கான 200% வழிகள் என்பது ஏற்படும். ராசியிலே சனி பகவான் அமர்ந்து வக்கரம் பெறும் பொழுது வக்கர சனி என்பதால் ஏதாவது ஒன்று செய்யணும், எதையாவது ஒன்று செய்யணும். தேவையற்ற உணவுகளை சாப்பிடணும். தேவையற்ற உணவுனா என்ன? போதைப் பொருட்களை எதையாவது நீங்கள் குடிக்கிறீங்க அப்படின்னா அந்த பழக்கங்கள்லாம் உங்களை அடிமைப்படுத்திடும். ஸோ யாருக்காவது தீய பழக்கங்கள் இருக்கிறவங்க தயவுசெய்து திரும்பி பக்கம் அது பக்கம் போயிடாதீங்க. போனீங்கன்னா விளைவு விபரீதமாக இருக்கும். அந்த தீய நண்பர்கள் உங்களை ஆக்கிரமிச்சிருவாங்க. 11 கூடையவன் தீய நண்பர்கள், அந்த தீய நண்பர்கள் உங்களை ஆக்கிரமிச்சிருவாங்க. தீமையிலிருந்து, ஒரு பொல்லாங்கிலிருந்து தப்பித்தல் என்பதுதான் இறைவன் தரும் அனுகிரகம். இறைவன் ஒரு அனுகிரகம் தரார். என்ன? தீமையிலிருந்து உங்களுக்கு தப்பிக்க வைக்கிறார். அந்த இறைவனுடைய அனுகிரகத்தை நீங்கள் அப்படியே வாங்கிக்கணும். 11 கூடையவன் வக்கரம் பெறும் பொழுது தீய நண்பர்கள் சகவாசம், மாமனார் இருந்தால் மாமனாருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகிறது போன்றவைகள்லாம் ஏற்படும். நண்பர்களை நம்பி எதையும் பண்ணாதீங்க. சார் என் உயிர் நண்பன் சார் முருகன், முருகன் சொல்லியிருக்கான் சார் உயிர் நண்பன், அவன் சொன்னது தான் சார் உயிர் நண்பன் முருகன் சொல்கிறத கேட்க போகிறோம் சார். அதெல்லாம் வேண்டாம். உயிர் நண்பன் முருகன் சொன்னாலும் சரி, எந்த நன்மை சொன்னாலும் சரி, ஒரு விஷயம் என்னவென்றால் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு சரின்னு பட்டா ஒரு விஷயத்தை செய்யுங்க சார். அது காதலோ கல்யாணமோ தொழிலோ எதுவோ சார், ஒன்று தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். காதலோ கல்யாணமோ தொழிலோ எதுவோ உங்களுக்கு சரின்னு பட்டா செய்யுங்க, இல்லைன்னா செய்யாதீங்க.
வேண்டாத பொண்டாட்டியே கல்யாணம் பண்ணி வச்ச மாதிரி தான் இதெல்லாம். இது என்ன ஆகும்னா, உங்களுக்கு பிடிக்காத வேலையை நீங்கள் செய்யும்போது, சார் நான் ஒரு பிஇ மெக்கானிக்கல், நான் ஒரு இன்ஜினியர், ஆனால் I'm a very bad engineer, எனக்கு அது வரல, எனக்கு அது வரல, எனக்கு இந்த ஃபீல்டு தான் பிடிச்சிருக்கு. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒருத்தருக்கு பிடிக்காத வேலையை ஒருத்தர்கிட்ட வற்புறுத்தி கொடுத்தாலும் அது ஒட்டாது, அவங்களால அதில் பர்ஃபார்ம் பண்ண முடியாது. அவங்க ஏன் பர்ஃபார்ம் பண்ண முடியாதுன்னா, அவங்க செய்கிற வேலை வந்து எப்படி செய்கிறாங்க, அவர்கள் மனதிலிருந்து செய்வதில்லை, கடமைக்கு செய்கிறாங்க. அதனால் அது அடுத்த லெவல் போகிறதில்ல. ராசியிலே சனி பகவான் வக்கரமாகும் பொழுது 12 11 கூடியவன் இருந்து ராசியிலே வக்கரமாகும் பொழுது என்ன பலன்கள் எல்லாம் ஏற்படுகிறது? அடிக்ஷன் போன்றவையும் மன நிம்மதி என்பது குறைகிறது. இப்போ வந்து தான் கொண்ட துறையில் தனிப்பெரும் பெரும்பான்மை மிகப்பெரிய உயர்ந்த இடத்தை அடைஞ்சிருவாங்க தான் கொண்ட துறையில். அதில் மாற்று கருத்தே கிடையாது, அதில் மாற்று கருத்தே கிடையாது. தான் கொண்ட துறையில் மிகப்பெரிய உயரத்தை அடைவார்கள். அதே நேரத்திலே ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது விஷயமாக ராசியிலே அவர் வக்கரமாகும் பொழுது, அவர் வக்கர சனி என்னத்தெல்லாம் தருகிறார் என்றால், தீய நண்பர்கள், அடிக்ஷன் போன்றவற்றை ஃபன் பண்ணுறது, எப்போ பார்த்தாலும் ஜாலி பண்ணுறது, ஃபன் பண்ணுறது போன்ற எண்ணங்கள், வெற்றி திமிர், அந்த வெற்றி திமிர் அதெல்லாம் உண்டாக்கும். அரசியல்வாதிகளுடைய பழக்கங்கள் கிடைக்கும். சமூகத்திலே பெரிய பெரிய அதிகாரிகளுடைய சம்பந்தங்கள்லாம் கிடைக்கும். ஸோ என்னை அடிச்சுக்க யாரும் கிடையாது, நான் தான் இனிமே அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து உருவாகும். ஸோ ராசிநாதன் என்பது இதுதான். இப்போ மீனத்திலே சனி பகவான் இருக்கின்ற இந்த நேரத்திலே உயிர் காப்பாற்றப்படும். அதான் முக்கியமான விஷயம். உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருப்பவர்கள் கூட அந்த மீனராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானால் உயிருக்கு ஆபத்து இல்லாமல் காப்பாற்றப்படுகிறார்கள் என்பதுதான் உலக அறிந்த உண்மை. ஸோ அப்போ மீனராசிக்காரர்கள் செய்ய வேண்டியதெல்லாம் சனி பகவான் கோயில் அடிக்கடி போகணும், அடிக்கடி பொழிச்சலூர், சென்னையில் இருந்தால் பொழிச்சலூர் போகணும், அது திருநள்ளாறு போகணும். இனி மீனராசிக்காரர்கள் நவம்பர் வரைக்கும் அவர்கள் வளர்ச்சியை தடை பண்ண அந்த உலகத்தில் யாராலையும் முடியாது. ஆனால் உங்களை நீங்கள் தான் பார்த்துக்கணும். தேவையில்லாமல் உங்கள் உடலை நீங்களே கெடுத்துக்கொள்ளாமல் இருக்க வேண்டும்.